வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை இடையம்பட்டி ரயில்வே காலனியில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே காலனி குடியிருப்பு வாசிகள் மற்றும் பொதுமக்கள், கோயில் நிர்வாகம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலய திருவிழா வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு அபிஷேக அலங்காரம் மற்றும் கொடியேற்றி காப்பு கட்டினார்கள். ஞாயிற்றுக்கிழமை இறுதியாக இறைப்பணியில் கரகம் எடுத்து செந்தில் என்கின்ற தணிகாசலம் கரகத்தை தலையில் வைத்துக் கொண்டு ஊர்வலமாக ஊரை சுற்றி வந்து அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தார். அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு கரகத்தை ஊஞ்சலில் வைத்து பொதுமக்கள் ஊஞ்சலாட்டினார்கள். பக்த கோடிகள் அம்மனை வணங்கி அம்மனின் அருளை பெற்றார்கள். இரவு விண்ணை பிளக்கும் அளவுக்கு வான வேடிக்கை இன்னிசை கச்சேரி அதி விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பலராமன், ராமகிருஷ்ணன், காசிராஜன், தினேஷ்குமார், சுப்பிரமணி, கோபி, கணேசன் மற்றும் ரயில்வே காலனி பொதுமக்களும் ரயில்வே தொழிலாளர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள். சாமி ஒன்று உண்டு அவதான் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.